ನಲ್ಲ ಅದ್ ಯಾವತ್ರ ಇಸ್ಕೊಂಬಂದ ಏನಾಗ್ ಹಾಂ ಇಲ್ಲೇ ಅದೇ ಸಿಕ್ತು ಸಿಕ್ತು ಕೊಡ್ತೀನಿ ನೋಡಿ ಕೆಲಸ ನಮ್ಮ ಪಾರೀಕಾ ಇವತ್ತು ಅಯ್ಯ ಇವೇನ್ ಇದು ಹಿಂಗದ ಕಸರ ಹೊಡಿದಾಗ ಇದನ್ ಕುಡ್ಬಿಟ ನಾವ್ ಮತ್ತಿಲ್ದಿರ ಬಿದ್ದೋಗಿರೋದ ನಾನು ಇವತ್ತು ಬಿದ್ದೋತಿ ನೋಡು ಮತ್ತಿಲ್ತೀರ ಅವಾಗ ಬತ್ತ ನೋಡು ನನ್ನ ಮಗನೂ ಪಾರಿ ಲಾಭ ಲಭಾ ಅಂತ ಬಾಯ್ ಬಡ್ಕೊಂಡ ಹ ಇನ್ ಅಷ್ಟೋಷ್ಟು ಅದ ತಡಿ ಕುಡ್ದಾಗ ಕೊಡೋಣ ಹ ಇದೇ ಇದೆ ತಲೆ ತಿರುಗ್ತದಲ್ಲ ಯಾಕೋ ಹ ತಲೆ ತಿರುಗ್ತದೆ ಕಣ್ಣಿಗೆಲ್ಲ ಹಚ್ಚಿ ಬರ್ತಾವಲ್ಲ ಓ ಹಿಂಗಾಗಿನ ನಮ್ ದಾವಾಗ ಮತ್ತಿಲ್ದ್ರ ನಿದ್ದ ಹೋಗೋದಾ ವ ಇರ್ಬೇಕು ಇರ್ಬೇಕು ಓ ಸರಿ ಸರಿ ಸಾಕು ಇವತ್ತಿಗೆ ಇಷ್ಟ ಇವಾಗ ಎದ ಇದು ಯಾವಾಗ ನೋಡೋ ಬಕ್ಕೆ ய் எ மேல பார்ப்பார்க்கொட்டி ஆய் மாதா மாத்தாக்கு முஸ்க்கண்டிர் எல்லா நன் ம சீரை கொட்டி மீனா கௌரிஹப்து ஓது நன் மகள கருஷ்ணா உமா கொட் பர அந்த ஏழுருன்கிற நாட்கா ஆ நாளே ஓகே கொட்விட்டு பத்தி இரு நாளே அது ஓகே பாட்லெலாம் சிக்கத்தப்பா அம்மன்க்கா ஆ இன்னேனே ரமாயணி மாட்ளோ மஹி நம்ம அய்யோ ஒாசார ஆயத்தல்ல அது எல்லோ ஏன் கத்தேனோ எய் ஏ வக வக ஏதா ஏ அங்காட மருக்காள் ஆள் குடி அது மாணி அது மாணோனாய்க்கா எய் பார ನಾ ಬರೋ ಬಳಗ ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಊರ್ಗೆ ಹೋಗ ರೆಡಿಯಾಗಿ ನಿಂತಿರ್ಬೇಕು ಇಬ್ರು ನಾನು ಹಂಗ್ ಬೀದಾಗ ಒಂದ್ ರೌಂಡ್ ಅವ್ರ ಬರ್ದ ಅಯ್ಯಕ್ ಎತ್ತು ಹೋಗ್ಬೇಡ ಸುಮ್ನೆ ಮನೆಗೆ ಇರಿ ಎತ್ತು ಹೋಗಬೇಡ ಕೋಳದ ಓದಿನ ಬಿಡ ಇವತ್ತೇನೋ ಕಾದದ ಸಿಕ್ಕಲ್ಲ ಏನೋ ಮಾಡ್ತಾಳೆ ಇವತ್ತು ಕಿತಾತಿಯ ಕತ್ತಿಕೊಂಡ್ ಕಲ್ದಿರೋದು ಹೋಗ್ಬಿಡ್ತೀನಿ ಈ ಕಿವಿಡ ಹತ್ರ ಯೋಗದ್ ಬಂದದ ನಂಗೆ ಒಟ್ಟು ಬೋಗ ಓ ಇಬ್ಬರು ಸ್ವಲ್ಪ ಚೆನ್ನಾಗಿ ಕಾಣಿಸ್ತಾ ಇದಿ ನಾನು ஆ சீரை எஸ் சனா பட்டர் வந்து நன்கெந்த சீரை அந்த கண்ணன் மகன்க்கான காட்ட வைத்தா இவங்க மதையாக நானும் யாரா நாமூருக்கு வாசம் இஷ்டம் மனித மாவடி முண்ட வயசல்ல ஆ கிவி மாத்திர்த்தங்க மாதாத்தவரம் நாமூர ஆத கண்கீழ் அவன அமர் அராஜாடு தனி சீரனா நான் நான் ஜெயே ஜெயக்கா இங்கே நம்ம நோட் நீ மத்தே எஸ் ஜா ஓகே நோடக்காது மத்த நோட் மத்தினுடைய சீரே எல்லா இப்போ ஆ அச்சா நான் எல்லாம் மாணவன் ஏழ சரி இல்லாந்திர நீங்கபிடுத்தி எல்லோ அே நானே தகரேனா உம் நானே தம்பிக்கு தகனே

முட்டி சீர உட்னா அதுக்கே கணஸ் நித் அய்யோ கத்தி ஆயே ஹே பழ நி சீரனா ஆ ஜாகிட்டு வைச்சன் வைசூடலே இன் ஜாகிட்டு நங்குகா இது யாது ஒன் அழைப்பேல் ஆகண்டோ ஜனாக்லே நங்கு வந்து சீர்து த நடித்த மன்கா நடி நீங்க மாநாரு ஏனும் இல்ல ஆயோதே முதல் காட்டானே நான் மனிதனே நான் முந்த் டான்ஸ் ஆக்சோன காசுரோடு முந்தைய நான் கேசோன்க் மா அது முவத்தர வித்தீள நடி இல்ல பட்டேல பட்டேலா ல பட்டேலா நீன ஏழு மூவது மூவது க மகன மூவ் கன மகன மூவது மகன ஏந்த சீரை தகட்ட நங்க சீர்தர அந்த நோடாமல் நீங்க விடஸ் தீனி ஜெயக்கு தக நகட்டில

ஜல்லீர <laughs>

படல படலீர சீராக ஏன்கா சீராக சீராக சீராகித்தானே எத் சாது சரகே சரக சரோஜேக்கி இல்ல ஜாலி மா ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಈ ಕುಡಿದ್ ಅಷ್ಟೇನ ನಮ್ಮನ್ ಕೆಳಕ್ ಬಿಡಿಸ್ತಾಳೆ ಎಲ್ಲ ಮುಡಿದ್ ವಲ್ಟೋ ಬಿಡ್ದಂಗ್ರೆ ಯಾರು ಇಲ್ಲ